श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. पीताम्बरं करविराजितशङ्खचक्रं कौमोदगी सरसिजं करुणासमुद्रं राधासहायमतिसुन्दरमन्दहासं वादालयेशमनिशं हृदि भावयामि. मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं. वन्दे नन्दव्रजस्त्रीणां पादरेणुमभीक्ष्णचः यासां हरिगदोद्गीतं पुनादिभुवनत्रयम्. कोमलं कूजयन् वेणुं श्यामलोऽयं कुमारकः वेदवेद्यं परं ब्रह्म भासदां पुरतो मम. यं ब्रह्मा वरुणेन्द्ररुद्रमरुदः स्तुन्वन्ति दिव्यैस्तवैः वेदैः साङ्गपदक्रमोपनिषदैः गायन्ति यं सामगाः. ध्यानावस्थिततद्गतेन मनसा पश्यन्ति यं योगिनो यस्यान्तं न विदुः सुरासुरगणाः देवाय तस्मै नमः. कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. वन्दे बृन्दावनचरं वल्लवीजनवल्लभं जयन्ती सम्भवं தாம வைஜயந்தி விபூஷணம். பாகவத பக்தர்களுக்கு அடியேனுடைய அநேக கோடி நமஸ்காரம். போன காணொளியில் ஸ்ரீ நாராயணியம் பாகவதத்தின் சாரங்கிறதுனால பாகவதத்தோட பெருமையை பார்த்தோம். அப்புறம் இந்த நாராயணியத்தை இயற்றினது யார், அவர் பெருமை என்ன, எந்த பெருமாள் மேலே பாடுறார், அந்த பெருமாளோட மகிமை, அந்த ஸ்தலத்தோட மகிமை, ஸ்ரீ நாராயணியத்தின் மகிமை, இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? பட்டத்திரிகள் குருவாயூரப்பன் சன்னதி முன்னாடி வந்து உட்கார்ந்த உடனே அவருக்கும் குருவாயூரப்பனுக்கும் நடந்த சம்பாஷணையை பார்த்தோம். இப்போது குருவாயூரப்பன் அருளின்படி முதல் ஸ்லோகத்தை பாடுறார். சாந்திரானந்த அவபோதாத்மகம் அனுபமிதம் காலதேசாவதிப்யாபகம் निर्मुक्तं नित्यमुक्तं निगमशत सहस्रेण निर्भास्यमानम् अस्पष्टं दृष्टमात्रे पुनरुरुपुरुषार्थात्मकं பிரம்மதத்வம் தத்தாவத் பாதி சாட்சாத் குருபவனபுரே அந்த பாக்கியம் ஜனானாம்.
சாந்திரான்னா தரிசிச்சாலே புண்ணியம்னு அர்த்தம். 3 பெற்றோரை 3 யுகங்களில் பெற்றவன். உனக்கு காலமும் கிடையாது, தேசமும் கிடையாது. வேத வாக்கியங்கள்லாம் உன்னை அப்படி கொண்டாடுறது, புரிஞ்சிக்க முடியாதவன் நீ அப்படின்ன உடனே நிறுத்தும் நிறுத்தும், முதல் 4 வரியில் ஒசத்தி பேசிட்டு இப்போ உன்னை புரிஞ்சிக்கவே முடியாதுன்னு எப்படி சொல்கிறீர் அப்படிங்கிறார். அஸ்பஷ்டங்கிறத ஸ்பஷ்டம்னு மாற்று அப்படிங்கிறார். அஸ்பஷ்டம்னா புரிஞ்சுக்க முடியாதவன் அர்த்தம். இந்த வாத ரோகத்தை விட பிடிவாத ரோகம் தான் பட்டத்திரிக்கு ஜாஸ்தி. இப்போ தானே உம்மை பற்றி புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ளே எப்படி உன்னை பற்றி முழுசாக எனக்கு தெரியும், அதனால் அப்படி தான் பாடுவேன் அப்படிங்கிறார். நீ ஸ்பஷ்டம்னு பாடினா தான் உன்னை மேலே பாட அனுமதிப்பேங்கிறார் பெருமாள். உடனே அஸ்பஷ்டம் ஸ்பஷ்டம்ங்கிறார். நீ புரிஞ்சுக்க முடியாதவன்னு புரிஞ்சுட்டேன் அப்படிங்கிறார். சரி, நீர் எப்படியோ பாடும் அப்படிங்கிறார் குருவாயூரப்பன். திருஷ்ட மாத்திரேனா நம்ம போய் அவரை பார்க்க வேண்டாமா, அவர் நம்ம பார்த்தா போதும். எல்லா கோயிலுக்கும் போனால் பட்டர்கள் புனர்பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் குருவாயூரில் நம்ம பகவான்கிட்ட இவ்வளவு நன்னா சேவை ஆச்சே உன் அனுகிரகம் அப்படின்னு உடனே அவர் சொல்லுவாராம் புனர்பிராப்தி ரஸ்துன்னு. அவருக்கு நம்மளை திரும்பவும் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசையாம். இப்படி குருவாயூரப்பனை புகழ்ந்துட்டே வந்துட்டு குருபவனபுரே குருவாயூரப்பா அப்படின்னு கூப்பிடுறார். இப்போ எதுக்கு கூப்பிடுறீர் அப்படின்னு கேட்குறார். சரி, ஆரம்பிக்கிறச்சே தான் நம்மளை நமஸ்காரம் பண்ணலை, வியாதியை நமஸ்காரம் பண்ணார், ஸ்லோகம் முடிக்கிறச்சே நமஸ்காரம் பண்ணுறதுக்கோசரம் கூப்பிட்றார் போலருக்கு அப்படின்னு நினச்சிக்கிறார். ஆனால் இவர் அடுத்து பாடுறார், அந்த பாக்கியம் ஜனானாம் அப்படின்னு பாகவதோத்தமர்களுக்கு அவ பாதார விந்தங்களுக்கு நமஸ்காரம் அப்படிங்கிறார். 69,000 பிறவியை தாண்டி மனுஷனாக படைச்சிருக்க, புல்லா பூண்டா மிருகங்களாக பிறந்து இப்போ உன் எதிர நிற்க வச்சு எனக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கியே, எல்லாருக்கும் மனுஷ ஜென்மம் கிடைக்குமா? சத்சங்கத்தில் உள்ள குடும்பத்தில் பிறக்க வச்சியே, குடும்பத்து பெரியவா என்னையும் இங்கே நிற்க வச்சு உன்னை சேவிக்க வச்சது புண்ணியம் அப்படிங்கிறார். இந்த கலி காலத்தில் வாழ்ந்துட்டு ஒரு நாளாவது குருவாயூரப்பனை சேவிக்க கொடுத்து வச்சுருக்கோமே, அதுவே பெரிய பாக்கியம். பாக்கியம்னு எதை சொல்கிறார்? எல்லா ஜீவனும் வாழ்நாளில் ஒரு நாள் குருவாயூருக்கு வந்து ஒரு ராத்திரி அங்கே தங்கி இந்த நாராயண சரஸில் தீர்த்தாமாடி எப்போ நடத்துகிறப்பான்னு தேவதைகள்லாம் காத்துட்டுருக்காளாம். அவளோட கூட நம்மளும் குருவாயூரப்பா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டுருக்கோமே, அது பாக்கியம். கதவு திறந்த உடனே துவஜஸ்தம்பத்தை சேவித்து அந்த சின்ன வாசல் வழியாக உள்ளே வந்து பட்டத்திரி மண்டபத்தை தொட்டு சேவித்து அப்படி நிமிர்ந்து பார்த்தா ஆச்சரியமா, அற்புதமா, சௌந்தரியமா, மாதுரியமா சேவை சாதிக்கிறாரே, அவரை சேவிக்கிறது பாக்கியம். அந்த நிர்மால்யத்தை சேவிக்கிறது பாக்கியம். மேல் சாந்தி முதல் நாள் போட்ட அந்த சந்தன அலங்காரத்தை களைஞ்சு அந்த கருத்த திருமேனியில் நல்லெண்ணெயை தடவி திருமஞ்சனம் பண்ணி சிகப்பு கௌபீனத்தை முதல் வஸ்திரமாக சாத்தி ஒரு வாழைப்பழத்தை அமுது கண்டரில் பண்ணி ஒரு புன்சிரிப்போடு நிற்கிறியே, அதை பார்க்கறது பாக்கியம். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா உன் கோயிலில் வளர்க்குற பசுமாட்டோட பாலை 27 குடங்களில் கையில் வச்சுண்டு எப்படி இந்திரன் காமதேனுவின் பாலை வச்சு உனக்கு கோவிந்த பட்டாபிஷேகம் பண்ணானோ அதை மாதிரி திருமஞ்சனம் பண்ணுறாளே, கருப்பு தேகத்தில் வெள்ளை பால் இறங்க கிரீட்டமும் மகர குண்டலங்களும் தாமரை கண்களும் அழகிய நாசியும் கன்னங்களும் சங்கு சக்கர கதாயுதங்களும் திருவயிறும் யசோதா கட்டின கயிறின் தழும்பும் அழகான தொடைகளும் தண்டை கொலுசோட கூடிய கால்களும் திருமுடியிலேந்து திருவடி வர ஆச்சரியமாக உன் சேவையை யார் சேவிக்கிறாளோ அது புண்ணியம். உச்சி பூஜையில் பட்டு வஸ்திரத்தோட ஆபரணங்களும் மாலைகளும் புஷ்ப கிரீடமும் சாத்திண்டு சர்வ அலங்கார பூஷணனா உன்னை தரிசிக்கிறவன் பாக்கியம். 1 மணிக்கு நட சாத்துறப்போ உன்னை பெரிய மனசில்லாமல் வெளியில் வந்து திரும்ப 4 மணிக்கு வந்ததும் உற்சவமூர்த்தியை யானையில் வச்சு நாம சங்கீர்த்தனத்தோட ஸ்ரீவேலி பிரதட்சணம் நடக்கிறது பார்க்கறதே ஒரு பாக்கியம். நீயே உன்னை சுற்றி வந்து சேவை சாதிக்கிறியே, அதுவே பாக்கியம். ஸ்ரீவேலியை தரிசனம் பண்ணிட்டு 6 மணிக்கு உள்ளே போனால் கோடி சூரிய பிரகாசத்தோட சந்தன காப்பு அலங்காரத்தில் ஒரு நாள் கோவர்தனகிரி, இன்னொரு நாள் ராச கிரீடை, இன்னொரு நாள் காளிங்க நர்த்தனம், கோவிந்த பட்டாபிஷேகம் அப்படின்னு விதவிதமாக அலங்காரத்தை சேவிக்கிறோமே, இது கூட மேல் சாந்தியாக முடிவு பண்ண முடியாது. குருவாயூரப்பனே இன்னைக்கு இந்த அலங்காரம்னு சொல்லுவாராம். மாற்றி பண்ணால் அது நிற்காதான், அவர் ஏற்றுக்க மாட்டாராம். தீபாராதனை வெளிச்சத்தில் தக தகன்னு மின்றவனை சேவிக்கிறது பாக்கியம். நிர்மால்யமா பாலகனா யுவனா பார்த்தவனை ராத்திரி பூஜை முடிஞ்ச உடனே லட்சம் தீபத்துக்கு நடுவில் ஸ்ரீவேலி பிரதட்சணம் பண்ணினதுக்கப்புறம் திருமுக்கா பூஜை விஸ்வரூபமாக தரிசிக்கிறவனே பாக்கியம் செஞ்சவர் அப்படின்னு அந்த குருவாயூரப்பனை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறார். இப்படி அவரை தரிசிச்சுட்டு நம்ம திரும்ப நம்ம கிரகத்துக்கு கிளம்புறச்சே நம்மளை வெறும் கையோடு அனுப்பக்கூடாதுன்னு அவளோட அனுகிரகத்தை நமக்கு கொடுத்து அனுப்புகிறாளாம். யார் ஒருத்தர் ஒரு நாள் குருவாயூரில் தங்கி இருந்து இத்தனை சேவையையும் தரிசிக்கிறாளோ அவனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு முடிக்கிறார்.
சத்வம் யத்தத் பராப்யாம் அபரிகரணதோ நிர்மலம் தேன தாவத் भूतैः भूतेन्द्रियैस्तेः वपुरुति बहुशः श्रूयते व्यासवाक्यं तत्स्वच्छत्वातु यच्चातिद परसुगचित् गर्भनिर्भासरूपं तस्मिन् तन्यारमन्ते श्रुतिमतिमधुरे सुग्रहे विग्रहे धे.
பாதாள அஞ்சனக்கல் அதால் ஆனவர் குருவாயூரப்பன். வைகுண்டத்தில் மகாலட்சுமி திருவடி பட்டு பட்டு அந்த கல் வந்துடுத்து. அந்த கல்லால் தான் குருவாயூரப்பன் விக்கிரகமே பண்ணியிருக்கா. சுக்கிரக விக்கிரகம் வேறு எங்கேயும் இந்த மாதிரி கிடையாது. தாயார் பெருமாள் திருமுடியிலேருந்து திருவடி வரைக்கும் திருமேனி முழுக்க இருக்கா. அதனால தான் இங்கே தனியாக தாயார் சன்னதி கிடையாது. குருவாயூரப்பா திருமுடியிலேருந்து திருவடி வர வியாபிச்சிருக்கா லக்ஷ்மி, நிஷ்டங்க லீலா அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட விக்கிரகம் தலையை அசைச்சு ஆமோதிக்கிறதே, அது நாராயணியத்துக்கு கிடைச்ச பெருமை இல்லையா? என்ன பாக்கியம்!
நம்ராணாம் சந்நிதத்தே சததமபி புரத் தைரனப்யர்த்திதான் அபி அர்த்தான் காமானஜஸ்ரம் விதரதி பரமானந்த சாந்திராம் கதிம் ச இத்தம் நிःशேஷலப்யோ நிரவதிகபலः பாரிஜாதோ ஹரே த்வம் க்ஷூத்ரம் தம் சக்கரவாட்டி द्रुममभिलषति व्यक्तमतिव्रजोऽयम्.
குருவாயூரப்பா, உன் அனுகிரகத்துக்கு அளவே இல்லையே. பாரிஜாதம் கூட கேட்டதை தான் கொடுக்கும். மோட்சம் கேட்டால் அதையே கொடுக்குற நீ இந்திரனோட தோட்டத்தில் இருக்கிற பாரிஜாதத்தை போய் கேட்டியே. அடுத்ததாக பாடுறார்.
ஐஸ்வர்யம் சங்கராதீஷ் வரவிநியமனம் விஸ்வதேஜோஹராணாம் தேஜஸ்ஸம்ஹாரி வீர்யம் விமலமபி யசோ நிஸ்பிருஹை சோபகீதம் அங்காசங்கா சதா ஸ்ரீ அகிலவிதசின क्वापि ते शङ्कवार्ता तत्त्वादाकारवासिन् मुरहर भगवत् சப்தமுக்கியாஸ்ரயோசி.
ஐஸ்வர்யம், சிவபெருமான், இவர் உள்ளிட்ட தேவதைகள் உன்னுள்ள அடக்கம்னு உலகத்துக்கே காமிச்சியே. எல்லாத்துலேயும் நிறைஞ்சிருக்க. ஆனால் எதோடையும் சம்பந்தம் இல்லாமல் ஒட்டாமல் இருக்கியே. ஞான பல ஐஸ்வர்ய வீர சக்தி தேஜஸில் அடங்கிடும். குற்றமற்றவனாக ஆதாரமாக இருக்கிறவன் கண்ணன் அப்படிங்கிறார். அடுத்ததாக பெருமாளோட ரூபத்தை பற்றி விவரிக்கிறார்.
சூரியஸ்பர்த்தி கிரீட்டம் ஊர்த்வதிலக प्रोद्भासि பாலாந்தரம் காருண்யாகுலநேத்திரமாதஹசிதோல் உல்லாசம் சூனாசாபூடம் கண்டோத்யன்மகராபகுண்டலயுகம் கண்டோஜ்வலத்கௌஸ்துபம் த்வத்ரூபம் வனமால்யஹாரபடல ஸ்ரீவத்சதீப்ரம் பஜேஹே.
இதில் பெருமாள் கிட்ட சரணாகதி பண்ணுறார். 1000 சூரியனோட பிரகாசம் கூட பெருமாள் கிரீடத்துக்கு ஈடாகாது, அப்படி ஜொலிக்கிறதான். திருமண் காப்பு, நீண்ட சந்தன காப்பு, கஸ்தூரி திலகம், காருண்யம் ததும்புற கண்கள், அழகான மூக்கு, காதில் சாத்தின்னு இருக்கிற மகர குண்டலங்கள், மார்பில் சாத்தின்னு இருக்கிற கௌஸ்துபம், வைஜெயந்திங்கிற வனமாலை, ஸ்ரீ குடியிருக்கிற ஸ்ரீவத்சம், அட்டிகைக்கும் தோளுக்கும் நடுவில் உள்ள ஆபரணம், அங்கதம், கங்கணம், மோதிரம், இதெல்லாம் ஸ்வர்ணத்தில் ரத்னம் பதிச்சு அணிஞ்ச உன்னை வர்ணிக்கவே முடியாதே. பொன்னால் சரிகா வேஞ்சு ரத்னங்கள் பதிச்சு வஸ்திரம் தாமரையை ஒத்த உன் திருவடியை பார்த்து சரணாகதி பண்ணுறேன் அப்படிங்கிறார். அடுத்ததாக பெருமாளோட திருமேனியை வர்ணிக்கிறார்.
யதுத்ரைலோக்யமஹீயசோபி மஹிதம் சம்மோகனம் மோகனாத் காந்தம் காந்தி நிதானதோபி மதுரம் மாதுர்யதுர்யாதபி சௌந்தர்யோத்தரதோபி சுந்தரதரம் த்வத்ரூபம் ஆச்சர்யதோபி ஆச்சர்யம் புவனேன கஸ்ய குதுகம் புஷ்ணாதி விஷ்ணோ விபோ.
மூணு லோகத்தையும் விட வசந்த மோகனத்தை விட மோகனமானவனா, காந்தியோடு உள்ள எல்லாத்தையும் விட காந்தியோடு கூடிய, இனிப்பாக உள்ள எல்லாத்தையும் விட இனிமையோட, சௌந்தரியமாக இருக்கிற எல்லாத்தையும் விட சௌந்தரியமானவன், அழகானவன். உன்னோட திருமேனி ஆச்சரியமாக இருக்கே, இந்த அழகை பார்த்து யார் தான் மயங்க மாட்டா அப்படிங்கிறார்.
லக்ஷ்மீஸ்தாவகராமணீயகஹிருதை வேயம் பரேஷ்வஸ்திரேதி அஸ்மின்னன்யதபிப்ரமாணமதுனா வக்ஷ்யாமி லக்ஷ்மீபதே. ये त्वद्ध्यानगुणानुकीर्तनरसा सक्ता हि भक्ता जनाः देष्वेषा वसति स्थिरैव दयित प्रस्तावदत्तादरा.
ஸ்ரீ மகாலட்சுமி கிட்ட எப்படி சரணாகதி பண்ணணும்னு நம்மளுக்கு சொல்லித்தரார். அகலகில்லேன்னு பெருமாளை விட்டு பிரியாதவ அவரை விட்டு பிரிஞ்சு அவளை பற்றி யார் தியானம் பண்ணுறாளோ அங்கே மகாலட்சுமி தங்குறாளாம். ஸ்ரீமத் நாராயணம் எங்கெல்லாம் பாராயணம் பண்ணுறாளோ அங்கெல்லாம் நாராயணன் இருக்கணும்னு வேண்டார் இல்லையா? இப்போ அங்கே மகாலட்சுமியும் வந்து லக்ஷ்மி நாராயணனாக நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுறார். இப்பேற்பட்ட பாக்கியம் நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். யார் ஒருத்தர் ஒரு நாள் குருவாயூரில் தங்கி இருந்து இத்தனை சேவையையும் தரிசிக்கிறாளோ அவனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு முடிக்கிறார்.
गदक्लिष्टं कष्टं तव चरणसेवारसपरेऽपि अनासक्तं चित्तं भवति पद विष्णो गुरुदयां भवत्पादाम्भोजस्मरणरसिको नाम निवहानहं कायं कायं कुहचन विवत्स्यामि विजने.
இந்த ரோகத்தினால இவ்வளோ கஷ்டப்படுறேனே, உங்ககிட்ட முழுசாக ஈடுபட முடியலையே, எல்லா இடத்துலையும் இருக்கிற உனக்கு தெரியாதையா நான் படுற கஷ்டம்? உன் நாமத்தை எப்பவும் பாடிண்டே இருப்பேன்.
पिधूय क्लेशान् मे गुरुचरणयुग्मं त्रितरसं भवत्क्षेत्रप्राप्तौ करमपि च ते भूजनविधौ भवन्मूर्त्यालोके नयनमतते पादतुलसी परिक्राणे घ्राणं श्रवणबिपिते चारुचरिते।
என் கஷ்டத்தை எல்லாம் போக்குற பகவானே, என் காலால் நடந்து வந்து உன்னை தரிசிக்கணும், புஷ்பத்தை தொடுத்து உனக்கு சாத்தணும், நீ சாத்தின்னு இருக்கிற துளசி மாலையை பார்த்து அந்த வாசத்தை மூக்கால் உணரணும், உன் சரிதம் நாமம் பிரபாவத்தை காதால் கேட்கணும் அப்படின்னு பாடுறார்.
इत्थमप्यसन् अनिर्भरोल्लसत् त्वत्परात्मसुखकल्पितोत्सवाः मुक्तभक्तकुलमौलितां कदाः सञ्चरेम சுகநாரதாதிவத்.
இப்படி பிரம்மத்தில் நான் லைக்கர்ச்சே பக்தாத்மா முக்தாத்மா குலத்தில் நான் சிறந்தவனாக இருக்கணும். பாகவதத்தை போதித்த சுகர் மாதிரியும் வால்மீகிக்கு ராமாயணம் சொன்ன நாரதர் போலவும் இருக்கணும் அப்படின்னு வேண்டுறார்.
அக்னிவாசரவலக்ஷபக்ஷகைः उत्तरायणजुषा च दैवतैः प्रापितो रविपदं भवत्परो मोदवान् ध्रुवपदान्तमीयते।
அக்னி, பகல், சந்திரன், உத்தராயண தேவதைகள் எல்லாம் கடந்து துருவபதத்தையும் கடந்து கடைசியில் உன்னை வந்து அடையணும் அப்படின்னு வேண்டுறார். அடுத்ததாக விராட் புருஷரை பற்றி பாடுறார்.
व्यक्ताव्यक्तमिदं न किञ्चिदभवद् प्राक्प्राकृतप्रक्षये मायायां गुणसाम्यरुत्तविकृतौ त्वय्यागदायां लयम्। नो मृत्युच्च तथामृतं स समभून् नाग्नो न रात्रेः स्थितिः तत्र एकस्त्वमशिष्यदा किल परानन्दप्रकाशात्मना।
பிராகிருத பிரளயத்தும் போது ஸ்தூல சூக்ஷ்ம ரூபம் எதுவுமே இல்லாமல் பெருமாளோட ஆச்சரியப்படுற மாயாசக்தினால குணங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ண சிருஷ்டி எல்லாம் உனக்குள்ளே அடங்கியிருக்கே. சிருஷ்டியே இல்லாதப்போ இறப்பும் இல்லாமல் மோட்சம் கொடுக்குற வேண்டிய அவசியமும் இல்லாமல் பகலும் இல்லாமல் ராத்திரியும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஸ்திதியில் நீ ஒருத்த மட்டும் ஸ்ரீ மகாலட்சுமியோடு சேர்ந்து இருக்கியே அப்படிங்கிறார்.
14 லோகங்களும் பகவானுக்கு சரீரமாக சூக்ஷ்ம ரூபத்தில் பகவானோட ஒன்றி இருக்குது. மகாபிரளயம் ஏற்பட்டப்போ எதுவுமே இல்லை. ஏன்னா இப்போ மூல பிரகிருதியே சத்வ ரஜோகுணம் ஏற்றத்தாழ்வெல்லாம் இல்லாமல் இருந்ததுனால மூல பிரகிருதியே உன்கிட்ட ஒன்றி இருந்ததாமே குருவாயூரப்பா. நீ ஒருவன் மட்டுமே அப்போ இருந்த உயர்ந்த ஆனந்த வடிவெடுத்தவனா ஞானந்தமயமாக இருந்தியே. உன்னிடம் அண்டின ஜீவாத்மாக்களுக்கு ஞானம் இல்லை, மரணம் இல்லை, பகலும் இல்லை, ஏற்றத்தாழ்வும் இல்லை அப்படின்னு பாடுறார். இப்போது நித்திய பிரளயம், நைமித்திக பிரளயம், மகா பிரளயம்னா என்னன்னு பார்க்கலாம். சதுர்யுகம்னா கிருத, தேதா, துவாபர, கலியுகம் நாலும் சேர்ந்தது சதுர்யுகம். கலியுகங்கிறது 4,32,000 வருஷம். துவாபர யுகங்கிறது அதை போல் 2 மடங்கு 8,64,000 வருஷம். திரேதா யுகங்கிறது கலியுகத்தை போல் 3 மடங்கு 12,96,000. கிருத யுகங்கிறது 4 மடங்கு 17,28,000. மொத்தம் 43,20,000 வருஷங்கிறது ஒரு சதுர்யுகம். இந்த மாதிரி 1000 சதுர்யுகம் பிரம்மாவுக்கு ஒரு பகல். அப்போ தான் சிருஷ்டி பண்ணுறார். பகல் முடிஞ்ச உடனே ஒரு பிரளயம் வரும், அதுதான் நைமித்திக பிரளயம். 14 லோகங்களும் பிரம்மானால் படைக்கப்பட்ட எல்லாம் சூக்ஷ்ம சரீரத்தை எடுத்துட்டு பிரளய ஜலத்தால் சூழப்பட்டு பெருமாள்கிட்ட போய் சேர்ந்துடும். அடுத்த 1000 சதுர்யுகம் பிரம்மாவுக்கு இரவு. அப்போ அவரும் பெருமாள்கிட்ட போய் சேர்ந்துடுவார். திருப்பியும் பகல் வரும்போது பெருமாள்கிட்டேருந்து வெளில வந்து மறுபடியும் சிருஷ்டியை ஆரம்பிப்பார். இப்படி ஒரு 1000 சதுர்யுகம் முடிஞ்சு இரவு வரும்போது மறுபடியும் ஒரு பிரளயம் வரும். இப்படியே ஒரு நாள்ங்கிறது பிரம்மாவுக்கு 2000 சதுர்யுகம், அதாவது ஒரு கல்பம். இப்படி 100 வருஷங்கள் அவருக்கு ஆயுள். இந்த 100 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் மகா பிரளயம், அதாவது பிராகிருத பிரளயம் ஏற்படும். அப்போ பிரம்மலோகமும் அழிஞ்சு பிரம்மாவால் படைக்கப்பட்ட எல்லாம் அழிஞ்சு பிரம்மாவும் சூக்ஷ்ம ரூபத்தில் மற்ற ஜீவாத்மாவை போல் பகவான்கிட்ட போய் சேர்ந்துருவார். இப்போ மறுபடியும் பகவான் புதுசாக ஒரு பிரம்மாவை படைச்சு உலகத்தை படைக்க சொல்வார். நித்திய பிரளயங்கிறது தினமுமே நம்ம தூங்கறச்சே பகவானோட ஒண்டி தானே இருக்கோம், அது நித்திய பிரளயம். நைமித்திக பிரளயங்கிறது பிரம்மாவோட ஒரு பகல் முடிஞ்ச உடனே அவர் படைப்பு தொழிலை முடிச்சுட்டு உறங்க போயிடுவார், பகவானோடையே போய் சேர்ந்துருவார். மகா பிரளயங்கிறது பிரம்மலோகம் உட்பட பிரம்மாவால் படைக்கப்பட்ட அனைத்தும் பெருமாள்கிட்ட போய் சூக்ஷ்ம ரூபத்தில் ஒன்றி இருக்கும்.
அடுத்ததாக சிருஷ்டியை பற்றி பாடுறார். தாவத் சசஜ்ஜ மனசா சனகம் சனந்தம் பூயः சனாதன முனிம் ச சனத்குமாரம் தே சிருஷ்டிகர்மணி து தேன நியுஜ்யமானாः த்வத்பாதபக்திரசிகா ஜக்ருஹுர்ண வாணீம்.
பிரம்மா சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர்னு 4 பேரை தன்னோட மானச புத்திரர்களாக சிருஷ்டிச்சு அவளை விருத்தி பண்ண சொல்கிறான். ஆனால் அவளுக்கு இந்த வாழ்க்கையிலெல்லாம் இஷ்டம் இல்லை, எப்பவும் பெருமாளையே தியானம் பண்ணுறா. அப்போது பிரம்மாவுக்கு கோபம் வருது.
தாவத் பிரகோபமுதிதம் பிரதிருந்ததோஸ்ய ப்ரூமத்யதோ ஜனிமிருடோ பவதேகதேசः நாமானி மே குருபதானி ச விரிஞ்சேதி ஆதௌ ருரோத கில தேன ச ருத்ரநாமா.
தன்னோட மானச புத்திரர்கள் தான் சொன்னதை கேட்கலையேன்னு அவருக்கு ரொம்ப கோபம் வருது. அந்த கோபத்தை அடக்கிக்கிறார். அப்போ புருவத்தோட மத்தியிலேருந்து மிருடன் பிறக்கிறார். எனக்கு ஒரு பேர் கொடு அப்படின்னு கேட்குறார். அழறார். அதனால் உனக்கு ருத்ரன்னு பேர் அப்படிங்கிறார். 11 உருவங்களையும் 11 பெயர்களையும் 11 மனைவிகளையும் 11 இருப்பிடங்களையும் அந்த ருத்ரனுக்கு தந்து வம்சத்தை விருத்தி பண்ண சொல்கிறார் பிரம்மா. இந்த ருத்ரன் ருத்ர கணங்களை உருவாக்குறார். இதை பார்த்து பயந்து போன பிரம்மா ருத்ரனை போய் தவம் பண்ண சொல்கிறார். அதுக்கப்புறம் பிரம்மா தன்னுடைய உடலிலிருந்தே படைக்க ஆரம்பிக்கிறார். மரிசி, அத்ரி, அங்கீரஸ், கிரதமுனி, புலக, புலஸ்தியர், பிருகு, வசிஷ்டர், நாரதர் இப்படி எல்லாரையும் படைக்கிறார். தர்ம தேவதைகள், கர்த்தம பிரஜாபதியெல்லாம் படைச்சிட்டு சரஸ்வதியை படைத்த உடனே மன்மதனோட அம்பால சரஸ்வதி மேலே காதல் ஏற்பட்டு அவரை மணக்கிறார். அவர் சரீரத்துலேருந்து பிறந்தவளுங்கிறதுனால அவளை நம்ம மகளை நினைக்கக்கூடாது. சனகர், தக்ஷன் இவாள்லாம் உன்னால் ஞானம் தரப்பட்டு பிரம்மாவை மீண்டும் படைப்பு தொழில் தான் ஈடுபடுத்துகிறான். இவர் படித்த ரிஷிகள்லாம் வேதம், புராணத்தை எல்லா வித்தைகளையும் பிரம்மா கிட்டேருந்து கற்றுக்கிறான். இப்படி கற்றுண்டப்புறம் பிரஜைகளை உற்பத்தி பண்ண இவாளுக்கு விருப்பம் இல்லை, தவம் பண்ணுறான். உன்கிட்ட வந்து சரணடைஞ்சாராம் பிரம்மா. உடனே தன்னோட உடலையே பெண்ணாவும் ஆணாவும் ரெண்டாக பிரிக்கிறார். இவா தான் சுவாயம்புவ மனுவும் சதரூபையும் முதல் முதலில் படைக்கப்பட்ட மனிதர்கள். இந்த மரிசி அத்ரிலாம் படைச்சாரு அப்படின்னா அவளாம் ரிஷிகள். இவா தான் மனுஷனாக முதல்ல படைக்கப்பட்டவா. இவாளுக்கு பிறக்கிற பெண்களை இந்த பிரஜாபதிகளெல்லாம் முதல்ல படைச்சார் இல்லையா, அவளுக்கு மனம் முடிச்சு கொடுத்து வம்சத்தை விருத்தி பண்ணுறா அப்படின்னு கடைசி ஸ்லோகத்தை பாடிட்டு என்னோட வியாதியையும் போக்கு அப்படின்னு வேண்டுறார். இந்த காணொளியில் குருவாயூரப்பன் கோயிலில் போய் ஒரு நாள் நம்ம அனுபவிக்கிறத நம் கண் முன்னாடி கொண்டு காட்டுறார் பட்டத்திரிகள். குருவாயூரப்பனோட ரூபம், சௌந்தரியம், அப்புறம் விராட் புருஷனை பற்றி, பிரளயங்கள் பற்றி, ருத்ரனோட அவதாரம் பற்றி, சிருஷ்டி பற்றி எல்லாம் பார்த்தோம். இனி அடுத்த காணொளியில் ஜெய விஜயர்களை யார் எதுக்காக சபிக்கிறா, ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபுவோட பிறப்பு, வராக அவதாரம் இதெல்லாம் பற்றி பார்க்கலாம். கவிதார்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.